பரவாயில்லையே, ஹர்ஷித் ராணாவும் அர்ஷ்தீப் சிங்கும் சேர்ந்து நம்ம இந்தியாவை நல்ல ஸ்கோர் எடுக்க வச்சுட்டாங்களே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற ரெண்டாவது ஓடிஐ மேட்ச்ல ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, நம்மளோட பேட்டிங் எப்படி இருக்க போதோ அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் ரொம்ப ஸ்லோவா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. சரி, எப்படியோ ஸ்லோவா விளையாண்டுட்டு போட்டோம், விக்கெட் விட்டு கொடுக்காம அப்படியே இன்னிங்ஸை பில்ட் பண்ணி இவங்க கொண்டு போயிடணும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ஜேவியர் பிராட்லெட் வந்தாரு. வந்த மனுஷன் நான் ஒரு ஓவர்ல 2 விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சுப்மன் கில்லோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு விராட் கோலி போன மேட்ச்ல தான் டக் அவுட் ஆனாரு, இன்னைக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் வந்து இன்னைக்கு டக் அவுட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தவனே அவ்வளவுதான் போச்சு, இப்பவே 2 விக்கெட் போயிடுச்சு, இனிமேல் இந்தியா என்ன பண்ண போறாங்களோ, போன தடவை மாதிரி சொதப்பிடுவாங்களோ அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரோஹித் சர்மா சும்மா 6-4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி 70 ரன்னுக்கு மேல எடுத்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் ஸ்ரேயஸ் ஐயர் நானும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பேன் அப்படின்னு சொல்லி அவரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாருங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆயிட்டா போதும், இந்தியா ஒரு சூப்பரான டார்கெட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ரோஹித் சர்மா ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, ஸ்ரேயஸ் ஐயர் அடுத்து கொஞ்ச நேரம் அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவார்னு பார்த்தா அவரும் ஜாம்பாவோட பால்ல போல்ட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் மட்டும்தாங்க ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்தாரு. KL ராகுல், வாஷிங்டன் சுந்தர்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி, அக்சர் பட்டேல் கடைசி வரைக்கும் நின்று நம்ம இந்தியன் cricket டீமை காப்பாத்துவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல ஜாம்பாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டியும் அவுட் ஆயிட்டாருங்க. 226 ரன்னுக்கே 8 விக்கெட் போயிடுச்சு. இதை வந்து பார்த்தவனே அவ்வளவுதான், இன்னைக்கு நம்ம இந்தியாவோட சோழி முடிஞ்சு போச்சு, 250 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணாவும் அர்ஷ்தீப் சிங்கும் சேர்ந்து நாங்க பவுலிங்ல மட்டும் பட்டை கிளப்ப மாட்டோம்ப்பா, நாங்க பேட்டிங்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சனாலதான் இன்னைக்கு நம்ம இந்தியா 50 ஓவர் முடிவுல 264 ரன் வந்து எடுத்திருக்கோங்க. உண்மையிலே இந்த ஒரு டார்கெட் ஒரு டீசென்டான டார்கெட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த டார்கெட்டை வச்சு நம்ம டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கணுங்க. ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் ஆஸ்திரேலியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.